என் சாமி ஆடி வர, எங்க அழகு தோர ஆடி வர. முப்பது கோடி தெய்வமாகி எண்ணாயிரம் சிசியமாக தேவரும் மூவருமே உனக்கு திருநீரும் பட்டையாக குலசாமி குங்குமத்திலே குடியிருக்கும் நாயகனாக அங்கங்க கோவிலாகி அகிலமெல்லாம் கொண்டாடி இந்த புரட்டாசி மாதத்திலே இந்த புரட்டாசி மாதத்திலே இந்த அமாவாசை பூஜையிலே இந்த அழகான ஜலகண்டபுரத்திலே இந்த நெறியம்பட்டி வளவிலே இந்த சூரப்பள்ளி கிராமத்திலே அருள்வளிக்கும் இந்த எள்ளு காட்டு முனைய போனோம் ஆடி வராரு ஆடி வராரு. அந்த ஜடாமுனியும் ஒன்று கூடி வேதமோ நாதமோ சாஸ்திரமே உனக்காக இந்த பம்ப சத்தம் கேக்குதையா. அந்த உரிமைத்தலம் உனக்கு தானோ வாமுனியே செம்முனியே ஜடாமுனி வேதமுனி முனி மச்சமுனி வராரு ஆட்டமாடி காலையிலே சேலங்க கட்டி ஐயா காலிலே சேலங்க கட்டி ஆடி வரும் அழகு ராஜா ஆடி வரும் அழகு ராஜா. உத்தமனா நீ இருந்து சத்தியத்தை காக்க வந்த பம்ப சத்தம் கேட்கு முன்னே ஆடி வரும் எங்கு. அதிவேக ரூபத்திலே ஆடி வர ஜடாமுனி கோபமும் வாசமும் உன்னையே திதிக்கிறே திதிக்கிறே துன்பமெல்லாம் துயரே. ஆட்டமும் ராகமும் பாட்டமும் பாவமும் அதிவேக ரூபத்திலே இது என்ன ஆட்டமும் பாட்டமும் இதுதான் உன் வேஷமா? போடுற பல்லழகும் கொக்கரிச்சு வருகையிலே நீலி திரிசூலி கபாலி சண்டுமுண்டி காளியாக அவதரித்து இந்த அழகான புரட்டாசி மாதத்திலே இந்த ஜலகண்டாபுரத்திலே அமாவாசை பூஜையிலே அதிகால பூசையெல்லாம் ஆண்டவனை உதிர்த்துதிக்க அதிகால பூசையெல்லாம் ஆண்டவனே உணர்துதிக்க வந்தோமே. என் துன்பமெல்லாம் நீக்கிடுவாய், இன்பமெல்லாம் பெருகிடுவாய்.
கொக்கரைச்சி வந்ததென்ன, கோபமுண்டு வந்ததென்ன? அப்பா ஜடாமுனியரா, ஜானகமுனியரா, சங்கமுனி, நேதமுனி, வேதமுனி, கும்பமுனி, மட்டமுனி, எந்த முனி இருந்தாலும் உனக்கு கொங்கனா புடிப்பனையும் யோகமுனி வேதமுனியும் உலகமெல்லாம் ஒன்பது முனிகளும் ஒன்று கூடி ஆடி வரும் அகோர ரூபத்திலே. இதுதான் உன் ஆட்டமா? எல்லைக்காட்டு முனி எப்படி எப்படி வரா தெரியுமா? இந்த முன்னடியா முன்னடியா எப்படி வரா தெரியுமா? அது ஆட்டம் எல்லாம் வாருமையா வந்த முகம் காணாத திரிசூல ரூபமாகவே ஆடி வரும் வேளையிலே உலகமெல்லாம் உன்புகளை பாட வந்தோம் ஐயா. பேரும் புகழோடும் சீர சிறப்போடு உன்னையே நம்பி வந்த மக்களுக்கெல்லாம் உலகால சொல்லுக்கு சொந்தக்காரனாக கொடுத்த பத்தாது, வரம் கொடுத்த பத்தாது, பொய்யாகாது, நீலி திரிசூலி ஆகவே ஆகவே வதராக்காலவே ஆறு தேசமெல்லாம் ஏழு கன்னிமாறு ஒன்று கூடும் சப்தமா ரூபமாகவே இந்த பொதிகை மலையிலே பொன்னரங்க வேலையிலே ஏழு கண்பிலே ஒன்றாக ஒன்று கூடி திருவிழ ரூபத்திலே ஆடிவர ஈஸ்வரனான வரம் கொடுக்க வந்திருக்கும் ஆதிரூப ரூபமாகவே கன்னிமார்களும் சப்த மாதர்களும் ஒன்று கூடி உதவிகளை கொண்டாடவே ஏழாறு தேசமெல்லாம் வதமதிக்கு வந்த அவதாரம் ஆயிரமே. சொல்லுக்கு அடங்காது, கட்டுக்கு அடங்காது. எத்தனை புராணமோ எத்தனை கதைகளோ எது எது சோதமோ எது எது வேதமோ உன்னை நம்பி வந்தோம் என்று உலகால சக்தி என்று இந்த எல்லுக்காட்டு முனியப்பனுக்கு, இந்த சடாமுனியனுக்கு, சாதமுனி என்று சொல்லக்கூடிய முன்னடியா முன்னடியனுக்கு சித்தரும் முத்தரும் தேவரும் நிரூபமா அவதார கன்னிமார்களோ, இந்த அரியார் அறுபத்தி மூணு நாயுமார்களோ, தேவர்களும் மூவர்களும் முதியர்களும் பெரியவர்களும் முன்னார்களும் எத்தனை குலசாமி வந்தாலும் எங்க குலங்காக்க வருகையிலே எங்க சாமி எப்படி வராங்க தெரியுமா? எப்படி வராங்க தெரியுமா? வெள்ள நல்ல குதிரையில கருவா கையிலே வெள்ள நல்ல குதிரையில கருவா கையிலே.
ஏந்தி விதியில அடி வர சாமியே, தீர்க்க வந்தவரே சாமியே. ஒளிமுட்ட கண்ணாலகா கோபம் கொண்டு அடி வர, ஒளிமுட்ட கண்ணாலகா போற நல்லா பல்லாலகா கோபம் கொண்டு வந்தாரையா சாமியே, அடி வர வேலையிலே சாமியே. ஒத்தையடி பாதையில ஒரு சனா தூங்கையில வெள்ளி கட்டு முனியப்பனோ குறை தீர்த்திடவே முன்னட முன்னடையா எவரெல்லாம் மூவரெல்லாம் உத்தர மன்னியரோ மத்தெல்லாம் மாதாவே மதுர காளியே அகோர மாரி சனா பார்வதி அம்மா, அகோர மாரூபமா பார்வதி அம்மா, ஈசனுட பொஞ்சாதியே வரமுடுக வந்தவனே அண்ணனுடைய பாதையெல்லாம் சாமி.